அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எமிஸுடைய நியூ அப்டேட்டான கலை திருவிழா 2025-26 எப்படி மாணவர்களை போட்டிக்கு தேர்வு செய்து எமிஸில் என்ட்ரி செய்வது என்பதை தெளிவாக பார்க்க உள்ளோம். அதற்கு முதலில் எமிஸ் வெப்சைட்டுள் சென்று ஸ்கூல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்த பிறகு காம்படிஷன் என்ற ஹெட்டின் கீழே உள்ள ப்ரோக்ராம் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். அதன் பிறகு கலை திருவிழா 2026 25-26 என்பதை தேர்வு செய்ய வேண்டும். இதில் கிளாஸ், இந்த பள்ளி பிரைமரி என்பதால் 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு உண்டான போட்டிகள் மட்டும் இதில் டிஸ்பிளே ஆகும். 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு மொத்தம் 100 வகையான போட்டிகள் உள்ளன. இதில் அந்தந்த வகுப்பிற்கு ஏற்ற போட்டிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் கிளாஸ் 1, 2 என்பதை தேர்வு செய்த பிறகு டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் இண்டிவிஜுவல் என்பதை தேர்வு செய்கிறோம். 1, 2 மாணவர்களை பொறுத்தவரை வெறும் தனிநபர் போட்டி மட்டுமே உள்ளது. அவர்களுக்கு குழு போட்டி இல்லை. அதன் பிறகு டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட், ஒரு எடுத்துக்காட்டுக்கு கதை கூறுதல் என்ற ஈவெண்ட்டை நாம் தேர்வு செய்துள்ளோம். அதில் ஆட் பார்ட்டிசிபெண்ட் என்பதை தேர்வு செய்தவுடன் இந்த பள்ளியில் படிக்கும் 1 முதல் 2ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களும் பெயர் டிஸ்பிளே ஆகும். இதில் எந்த மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளனரோ அந்த மாணவர்களின் பெயரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்து சப்மிட் என்ற ஆப்ஷனை கொடுக்க வேண்டும். சப்மிட் கொடுத்தவுடன் வியூ பார்ட்டிசிபெண்ட் என்பதை தேர்வு செய்தவுடன் நாம் கதை கூறுதல் போட்டியில் தேர்வு செய்த 3 மாணவர்களின் பெயர் இதில் டிஸ்பிளே ஆகும். ஒருவேளை தவறுதலாக மாணவர்களின் பெயரை நான் ஆட் செய்துவிட்டால் ரிமூவ் என்ற ஆப்ஷன் கொடுத்துள்ளனர். இதில் இந்த மாணவியை நாம் ரிமூவ் செய்து கொள்ள வேண்டும். கொடுத்துவிட்டு மீண்டும் வியூ பார்ட்டிசிபெண்டில் சென்று பார்க்கும் பொழுது 2 மாணவர்களின் பெயர் மட்டுமே உள்ளது. இதே போன்று மாணவர்களின் பெயரை நாம் ஆட் செய்து கொள்ளலாம். ஒருவேளை தவறுதலாக ஆட் செய்த மாணவர்களுக்கும் ரிமூவ் ஆப்ஷன் கொடுத்துள்ளனர். ஒவ்வொரு போட்டியாக தேர்வு செய்து இதே போன்று நாம் ஆட் பார்ட்டிசிபெண்டில் சென்று மாணவர்களின் பெயரை தேர்வு செய்து கொடுத்துக்கொள்ளலாம். போட்டிகள் நடத்தி முடித்த பிறகு செலக்ட் வின்னர் என்பதை நாம் தேர்வு செய்து கொடுக்கலாம். அது அடுத்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.